ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் வந்து வாயு தொல்லைனால ரொம்ப கஷ்டப்படுவீங்க. வாயுனா சில பேருக்கு ஏதாவது இந்த உருளைக்கிழங்கு, முட்டை அந்த மாதிரி சாப்பிட்டா உடனே வந்து வாய்வு பிடிச்சிரும்னு சொல்லி சொல்லுவாங்க. மூச்சு விட முடியலை, மூச்சு திணறல் மாதிரி இருக்குது, மூச்சு அப்படியே தம் கட்டி அடைக்கிற மாதிரி இருக்குது, அந்த வாய்வு பிரச்சனை வந்துட்டா அப்படியே மேல்லாம் குத்துற மாதிரி இருக்குது, முதுகு வ வயிறுலாம் குத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் அம்மாச்சி தாத்தாலாம் அப்படித்தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வாய்வு பிரச்சனை வந்தால் ஒரே ஒரு டிப்ஸு தாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஏப்பம் வந்துட்டா சரியாயிரும், காற்று போயிடுச்சுன்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி ஏப்பம் உடனே வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, மாதுளம்பழம், அந்த மாதிரி மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம் எடுத்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிட்டு இந்த விதையெல்லாம் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. அந்த விதையை எடுக்கும்போது அதில் அந்த இந்த அருக்கு வத்தியில தோல் மாதிரி இந்த தோலையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. எல்லா தோலையும் எடுக்க வேணாம், அந்த விதைகளோட அந்த குட்டி குட்டியாக அந்த சின்ன தோல்களையும் லைட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா மென்று சாறு இருக்கு பாருங்க, அதை மட்டும் நல்லா உம்முறை இறக்கிட்டு அந்த அந்த விதைகளையெல்லாம் துப்பிடுங்க. விருப்பப்பட்டவங்க அந்த விதைய முழுங்க. ஆனால் அந்த விதையை துப்பிட்டு அந்த சாறை மட்டும் நல்லா குடிச்சிங்கன்னாவே உடனே ஏப்பம் வருங்க. ஒரு ஒரு நிமிஷம் போதும், ஒரு நிமிஷம் போதும் வாய்வு தம் கட்டி அடைக்கிறத அந்த ஏப்பத்தினால வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு நிமிஷம் போதும். இந்த மாதுளம்பழம் சாப்பிட்டீங்கன்னாவே உடனே ஏப்பம் வரும். இது அந்த மாதிரி வாய்வு அதிகமாக உள்ளவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உண்மையா இல்லையா, உங்களுக்கு அது மாதிரி நடந்துச்சா இல்லையான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு டிப்ஸு சொல்கிறேங்க. இந்த தலைவலினால ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க நிறைய பேர். எப்படி தான் நம்ம தூங்கி ரெஸ்ட் எடுத்தோம்னா அந்த தலைவலி சரியாயிரும் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் சில பேருக்கு அந்த தலைவலி டக்குன்னு சரியாகாது. அந்த மாதிரி அந்த தூக்கத்தோட அந்த தலைவலி சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அரை ஸ்பூனு சீரகம் எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு வெள்ளை துணியில வச்சு நல்லா சுத்திக்கங்க. சுத்திட்டு வாச வாசற்படி இருக்கு பாருங்க, வாசப்படினா வீட்டை விட்டு வெளியில போவோம் பாருங்க வாசப்படி, அந்த வாசப்படியிலே வச்சு ஒரு கல்லோ இல்லை நம்ம இந்த இஞ்சி பூண்டுலாம் நப்பம் பாருங்க, அந்த மாதிரி கல்லோ எடுத்து அதை நல்லா நைஸாக நச்சுக்கோங்க. அந்த துணியில வச்சிருக்கீங்க பாருங்க சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், அதை வந்து நல்லா நச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் நைஸாக நம்ம நெத்தியில ஒட்டுற அளவுக்கு நச்சுக்கணும். மிக்சிலேயோ அந்த மாதிரிலாம் போட்டு அடிக்கக்கூடாது. கரெக்டாக அந்த நம்ம வீட்டை விட்டு வெளியில போகிற வாசப்படியில வச்சு தான் நல்லா நச்சு நைஸாக நச்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் அந்த நெத்தியில ஓட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே ஃபுல்லாக அங்கே ஃபுல்லாக இங்கேருந்து இந்த இந்த இடத்துலேருந்து இப்படி ஃபுல்லாக ஒட்டிடுங்க. ஒட்டி ஒரு அந்த வெள்ளை கலர் கிளாத்து இருக்குல்ல, அந்த வெள்ளை கலர் கிளாத்தை வச்சு இங்கே கட்டினாலும் சரி, இல்லை வேறு வெள்ளை கலர் கிளாத்து நூல் துணியாக இருக்கணும், அதையும் கட் பண்ணி அந்த பத்து போட்டிருக்கிறதோட அப்படியே வச்சு பின்னாடி அப்படியே கட்டி விட்டு தூங்குங்க. ஒரு உங்களால் எவ்வளோ நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியுமோ அவ்வளோ நேரம் ரெஸ்ட் எடுங்க. அப்படியே தூங்கிடுங்க. தூங்கிட்டு எந்திரிச்சிங்கன்னா அவ்வளோ ரிலீஃபாக இருக்குங்க. அறவே அந்த தலைவலி இருக்காது, அவ்வளோ ரிலீஃப் ஆயிரும். கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரத்திலே அந்த தலைவலி சரியாயிரும். எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து தலைவலி அடிக்கடி வரும். நான் இதே மாதிரி தாங்க பண்ணுவேன். இது இதை நச்சுட்டு அதை தலையில் ஒட்டி அந்த வெள்ளை கிளாத்தை வச்சு கட்டி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தூங்கி ரெஸ்ட் எடுத்துருவார். கால் மணி நேரத்துக்குள்ள அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே சரியாயிரும். அம் அந்த மாதிரி தலைவலி வரும்போது அவர் சாப்பிடவே மாட்டார். அந்த அது வந்து அந்த மாதிரி கட்டி விட்டோன்னே அந்த தலைவலி சரியானோடனே அவரே எழுந்திரிச்சு எனக்கு சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லி சாப்பிடுவார். நான் வந்து அவருக்கு தலைவலிக்கு இந்த மருந்து தாங்க வச்சு கட்டுவேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நல்ல டிப்ஸு தாங்க. ஏன் இதுக்கு ஒரு லைக் கொடுக்கலாம்ல, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாம்ல எங்கள் சேனலை. பாய்.